அது எல்லாருமே வந்து உணவில் வந்து வெள்ளை அரிசியை தவிர்த்துட்டு சிறுதானியத்தை சேர்த்துக்கணும், சேர்த்துக்கிற மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும். எங்களுக்கு வந்து என்னுடைய சிக்னேச்சர் வந்து லட்டு தான். அ- அதுக்கடுத்து வந்து சத்து மாவு. சத்து மாவும் நல்லா ரீச்சாக இருக்குது. ரெண்டு தான் நல்லா கோலாக இருக்குது. லட்டில் வந்து ஒரு ஆறு ஏழு வகையான லட்டு வந்து பண்ணிகிட்டு இருக்கேன். அஹ் சிறுதானியம் அஹ் சத்து மாவும் வந்து அஹ் குழந்தைகளுக்கு வந்து பாலில் ஆற்றி குடிக்கலாம். மாவு தோசை மாவில் கலந்து சப்பாத்தி மாவு போட்டோம் அந்த மாதிரி வந்து கொடுத்து வாங்கிட்டு இருக்காங்க. லட்டு சின்ன பிள்ளைகள்லேருந்து பெரிய ஆள் வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிட்றாங்க. குழந்தைகளுக்கு கொடுத்து விடுற டிஃபன் பாக்ஸில் இந்த லட்டு வச்சு கொடுத்தா பிள்ளைகளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் வ- வயிறும் கொஞ்சம் ஃபில்ஃபில்லாக இருக்கும். வேறு எதையும் தேடி பிள்ளைகளும் போக மாட்டாங்க. இது வந்து நாங்கள் வந்து இந்த லட்டில் வந்து சிறுதானியம், நெய், நாட்டு சக்கரை போட்டு செய்கிறனால இந்த லட்டு இருபத்தஞ்சி நாளைக்கு மேலே வந்து இருக்கும். என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து அவங்க பிள்ளைகளுக்கு அமெரிக்கா வரைக்கும் வாங்கி கொடுத்து விட்றாங்க. வேறு வேறு நாட்டுகளுக்கும் அது வந்து அவங்க ஃப்ரெண்டு மூலியமாக வேறு நாட்டுகளுக்கும் போகுது. அதனால் வந்து எல்லோரும் வாங்கி பயனடைகிற மாதிரி கேட்டுக்கிறோம். நன்றி, வணக்கம்.